Shapes வடிவங்கள் Tamil and English. Square சதுரம். கேரம் போர்டு சதுர வடிவ கேரம் போர்டு. ரெக்டாங்கிள் செவ்வகம். பிஸ்கட் செவ்வக வடிவ பிஸ்கட். சர்க்கிள் வட்டம். பட்டன் வட்ட வடிவ பொத்தானை. ட்ரையாங்கிள் முக்கோணம். சாண்ட்விச் முக்கோண வடிவ சாண்ட்விச். ராம்பஸ் நாற்கரம். கைட் நாற்கர வடிவ பட்டம். ஓவல் நீள்வட்டம். சோப் நீள்வட்ட வடிவ சோப். ஸ்டார் நட்சத்திரம். ஸ்டார்ஃபிஷ் நட்சத்திர மீன். பென்டகன் ஐங்கோணம். டென்ட் ஐங்கோண வடிவ கூடாரம். ஹெக்ஸகன் அருங்கோணம். நட் அருங்கோண வடிவ நட்டு. ஸ்பியர் கோளம். பால் கோள வடிவ பந்து. சிலிண்டர் நீள் உருளை. பீக்கர் நீள் உருளை வடிவ குவளை. கியூபிக் ரெக்டாங்கிள் கன செவ்வகம். பிரிக் கன செவ்வக வடிவ செங்கல். கியூப் கன சதுரம். டைஸ் கன சதுர பகடை.
கோன் கூம்பு. ஐஸ்கிரீம் கூம்பு வடிவ பனிக்கூழ். பார்கோன் பட்டை கூம்பு. ஸ்டாக்கிங் ரிங்ஸ் பட்டை கூம்பு வடிவ ஸ்டாக்கிங் மோதிரங்கள். ஹார்ட் இதய வடிவம். லிட்டில் ஹார்ட் பிஸ்கட் சிறிய இதய வடிவ பிஸ்கட்.